ஞானமே வடிவாகிய பழனி தண்டாயுதபாணியின் தனிப்பெரும் கருணையினால் ஐ ஊடகத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா மலையிலுமே முருகன் மேலே நின்று கொண்டிருக்கிறான். அவனுடைய திருவடி ஒரு இடத்தில் மட்டும்தான் பதிந்திருக்கும். இங்கே வள்ளியை தேடி சென்றதால் இவனுடைய திருவடி எங்கு வேணாலும் இருக்கலாம். ஏன் இங்கே கூட இருக்கலாம், இல்லது இங்கே கூட இருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்தோடனே திருப்புகழ் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. ஆமாங்க, கைத்தல நிறைகனி திருப்புகழ் தான். யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்திய இடம்தான் இது. இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பக்தி பசியில் இன்று நாம் புசிக்க இருப்பது வள்ளிமலை.
வள்ளிமலை திருப்புகழ் ஆசிரமத்தில் தரிசிக்க வேண்டிய இடங்கள்: பொங்கியம்மன் சன்னதியும் பொங்கிப்பாறையும், திருப்புகழ் வள்ளிமலை சுவாமிகள் உருவ சிலை அமைந்த நடுமண்டபம், ஸ்ரீலஸ்ரீ திருப்புகழ் சுவாமிகளின் சமாதி அமைந்த குகை, கணேசகிரியும் இரட்டை விநாயகரும், குமரி தீர்த்தம் என்னும் சூரியன் கானாசுனை, சரவண பொய்கை, உச்சியில் அமைந்திருக்கும் திருமால் கிரீஸ்வரர் வள்ளியம்மன் மஞ்சள் அரைத்து குளித்த இடம்.
சுந்தரவல்லி மண்ணுலகத்திற்கு வந்து மாதவம் செய்திட தென் திசை வாழ அண்டர்கள் புகழும் தொண்டை நாட்டிலே திருவள்ளத்திற்கு அருகே அமைந்திருக்கும் அற்புதமான திருமலை. பல சித்தர்களும் முத்தர்களும் வாழ்ந்த வாழ்கின்ற மலை. வள்ளியம்மையார் அவதரித்த திருமலை. முருகப்பெருமானுடைய திருவடி உலாவிய அரிய திருமலை.
வேலூரில் இருந்து பொன்னை செல்லும் பேருந்துகள் வள்ளிமலை அடிவாரம் வழியே செல்கிறது. இக்கோவில் வேலூரில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மலையடிவாரத்தில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியாக காட்சியளிக்கிறார். மண்டப சுற்றுப்புறங்களில் வள்ளி அம்மையாரின் வரலாற்றை சொல்லும் படங்களும் முருகப்பெருமானின் திரு அவதாரம் கூறும் படங்களும் அழகாக வரையப்பட்டுள்ளன. மலையடிவார கோவிலின் பின்புறமாக அமைந்துள்ளது சரவண பொய்கை என்னும் அழகிய திருக்குளம். குளத்திற்கு செல்லும் வழியில் திருமுருக கிருபானந்த வாரியாரின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. வள்ளிமலையின் வளர்ச்சிக்கு காரணமான வள்ளலல்லவா அவர். வேலூர் வள்ளிமணாளன் திருப்புகழ் பாராயண சபையோர்கள் ராஜகோபுரம் புதுக்கியும் திருப்படிகள் அமைத்தும் வள்ளியின் ஆலயத்தை புதுப்பித்தும் இன்னும் பல அதிக திருத்தொண்டு புரிந்து வருவது பாராட்டுக்குரியது. மலையடிவாரத்தில் வள்ளி அம்மையாருக்கு தனி சன்னதி உள்ளது. நின்ற கோலத்தில் வலக்கர அபயம் காட்ட, இடக்கரத்தில் பறவைகளை விரட்ட பயன்படும் கவனை ஏந்தியும் காட்சி தருகிறாள். ஒரு தலத்திற்கு சிறப்பு அங்கு எழுந்தருளியுள்ள மூர்த்தியாலும் தீர்த்தத்தினாலும் உண்டாவதாகும். மெய்நெறியில் விழைவு கொண்டு உண்மை பொருளை உணர முற்படுவோருக்கு இந்த மூர்த்தி, தல, தீர்த்தங்களே உறுதுணை புரிகின்றன. மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையால் தொடங்கினார்கோர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்பது தாயுமானவர் வாக்கு. இறைவன் பல மூர்த்திகளின் வடிவாய் இலங்குதல் போலவே தீர்த்த வடிவாகவும் விளங்குகின்றான் என்பதை அப்பர் சுவாமிகள் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே என்று அருளிச் செய்துள்ளதைக் காண்கிறோம். புறந்தூய்மை நீரான் அமையும் என்றபடி பொதுவாக எங்கும் காணப்படுகின்ற நீர் உடல் அழுக்கை போக்கி உடலை தூய்மை செய்யும். தெய்வ நீராகிய தீர்த்தங்கள் நமது மனதில் உள்ள அழுக்குகளை நீக்க வல்லது. மாசுடை பிறப்பை கழுவ இறைவனாகிய தீர்த்தத்தில் ஆடுதல் ஒன்றே வழி.
இப்போ நம்ம வள்ளிமலையோட படி அடிவாரத்திற்கு வந்திருக்கிறோம். வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா வள்ளியம்மையுடைய சன்னதி இருக்கின்றது. அதாவது தனியாக இருக்கின்றது வள்ளியம்மையுடைய சன்னதி. படி அடிவாரத்திலேயே படி விநாயகர் இருக்கிறார். அவரை வணங்கிய பிறகு இங்கிருந்து 444 படிகளை கடந்து நாம் சென்றால் மலை மேலே முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறான். வாருங்கள், அவனை கண்ணார கண்டு மகிழ்வோம்.
மலையேறும் வழியெங்கும் அற்புதமான மரங்களும் சுனைகளும் அமைந்துள்ளன.
முருகா முருகா. என்னோட ஒரு குட்டி பாலமுருகன் வந்துட்டு இருக்காரு. அவரை பிடிச்சி நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் அடிவாரத்துலேருந்து 200வது படியில் நின்றுட்டுருக்கோம். இதுக்கே மூச்சு வாங்குது. இன்னும் ஒரு 200 படியை தாண்டி வந்துட்டோம்னா அங்கே வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமியை வள்ளி தெய்வானுடைய தரிசிக்கலாம். முருகன் நாமத்தை சொல்லி நாங்கள் ஏறி வந்துக்கிட்டு இருக்கோம். அவருடைய நாமத்தை சொன்னால் தான் கண்டிப்பாக இங்கே ஏற முடியும். அங்கே பாருங்கள், எல்லோரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
மலை மீது ஏறும் படிக்கட்டு பாதையில் அமைந்திருக்கும் எட்டுக்கால் மண்டபம் இன்னும் பழமை மாறாமல் காட்சி தருகிறது. மலைப்பாதை புனரமைப்பு வேலைகள் நடைபெற்ற போது இந்த மண்டபத்தையும் புனரமைப்பு செய்வதற்காக ஒரு பாறையை அகற்றும்போது உள்ளிருந்து நறுமண வாசனை வந்ததாகவும், அதன் உள்ளே பார்க்கையில் அமர்ந்த நிலையில் ஒரு சித்தர் தியான நிலையில் இருந்ததாகவும், அதனால் அந்த பாறையை அப்படியே மூடிவிட்டனர். ஆகையால் இந்த மண்டபத்தை மட்டும் புனரமைப்பு செய்யாமல் விட்டுவிட்டார்கள்.
இங்கிருந்து சற்று தொலைவில் மலையேறும் பொழுது நமக்கு வலப்புறமாக குகை சித்தர் சன்னதி ஒன்று உள்ளது. தனிமையும் இனிமையும் அமைந்த இத்திருத்தலத்தில் சென்றிருந்தால் மனோலயம் தானே வரும். இங்கு வந்து அறம் புரிவோருக்கு ஒன்றுக்கு கோடியாக புண்ணியம் பெருகும், வினை கருகும்.
அடிவாரத்திலிருந்து 444 படிகளை கடந்து மலை மேல் வந்திருக்கிறோம். இந்த வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பலிபீடம் இருக்கிறது. பலிபீடத்திற்கு பிறகு கொடிமரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கொடிமரத்திற்கு பிறகு மயில் வாகனம் இருக்கிறது. மயில் வாகனத்துக்கு நேராக விநாயகப் பெருமான் வீற்றிருக்கிறார். இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஒரு பாறையிலேயே வள்ளியோட சிலை அங்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. வள்ளிக்கு இங்கு ஒரு தனியாக ஒரு சன்னதி உள்ளது. விநாயகப் பெருமானை தரிசித்துவிட்டு நாம் உள்ளே சென்றால் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானியுடன் நமக்கு காட்சி தருகிறார். அவருடைய அருகில் நம்பிராஜனும் நவவீரர்களும் அம்மையும் அப்பரும் சிவனும் பார்வதியும் காட்சி தருகிறார்கள்.
இப்படி சிறப்புற்று விளங்கும் திருத்தலத்தில் 12 கரங்களால் அள்ளிக் கொடுக்கின்ற வள்ளல், வள்ளல் மனைவி வள்ளி.
கேட்ட வரங்களை அளிக்கும் மூர்த்தியே முருகனே, மயில்வாகன கடவுளே, நினைப்பும் மறப்பும் அற்ற வழியை அடியேன் கண்டுகொள்ள உன்னுடைய தாமரை போன்ற திருவடிகளை அடியேனுக்கு தர என்று மனம் இறங்குவாய் என்று கந்தர் அனுபூதியில் கேட்கிறார் அருணகிரிநாத பெருமான். கந்தர் அலங்காரத்திலையும் ஒரு பாடலை சொல்லியிருப்பார். யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம் என்று சொல்லுவார். யான் எனது என்று அற்ற இடமே அவனுடைய திருவடி. இப்ப அவனுடைய திருவடியை காணத்தான் நாம் இப்பொழுது செல்கிறோம். இந்த படி வழியா சென்றால் நாம் அவனுடைய திருவடி பட்ட இடத்தை நாம் தரிசிக்க செல்கிறோம். வள்ளி வாழ்ந்த இடத்திற்கு நாம் இப்போது செல்லப் போகிறோம். வாருங்கள்.
மான்வயிற்றில் பிறந்த மணிக்குழந்தை வள்ளிக்கிடங்கில் கோடி சூரிய பிரகாசமாய் மரகத வண்ணமாய் திருமகளாய் அவதரித்தாள். வள்ளிக்கிடங்கில் அவதரித்ததால் வள்ளி என்று திருநாமம் சூட்டினார் பெற்றோர்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்த வள்ளி முருகப்பெருமானிடம் எல்லையில்லா பக்தி பூண்டு ஒழுகி வந்தாள். நம்பிராஜன் தன் மகள் வள்ளியை தங்கள் குல வழக்கப்படி திணைப்புணங்களை காவல் காக்க அனுப்பினார். வள்ளி திணைப்புணத்தில் அமைக்கப்பட்டுள்ள பரண் மீது நின்று கவன்கற்களை வீசி பறவைகளையும் மிருகங்களையும் விரட்டியவாறு திணைப்புணத்தை காத்து வந்தாள். சூரரை வென்ற சரவணருக்கு மனதிலேயே கோவில் கட்டி முக்காலமும் இன்றி எக்காலமும் வழிபடலானாள் வள்ளி. கந்தனையே கணவராக பெற வேண்டும் என்று மனதால் வரித்தாள். நாரதரும் தமது கலகத்தைத் தொடங்கினார். தணிகை மலைக்கு சென்று கந்தக் கடவுளைக் கண்ட நாரதர் திணைப்புணத்தில் வளர்ந்து வரும் வள்ளியின் அழகைப் பற்றி வர்ணித்தார். அக்கணமே வள்ளியை காண சித்தம் கொண்டார் முருகன்.
நாடியே கானிடை கூடிய சேவக நாயகா மாமையில் உடையோனே. நாடியே காணிடை கூடிய சேவக நாயகா மாமையில் உடையோனே என்கிறார் அருணகிரிநாத பெருமான். வள்ளியை தேடி இந்த திணைப்புணத்துக்குள்ளே வந்தாராம். இங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, எல்லா மலையிலுமே முருகன் மேலே நின்று கொண்டிருக்கிறான். அவனுடைய திருவடி ஒரு இடத்தில் மட்டும்தான் பதிந்திருக்கும். ஆனால் இந்த வள்ளிமலையை பொறுத்தவரை இங்கே வள்ளியை தேடி சென்றதால் இவனுடைய திருவடி எங்கு வேணாலும் இருக்கலாம். ஏன் இங்கே கூட இருக்கலாம், இல்லது இங்கே கூட இருக்கலாம்.
வள்ளியை பார்க்க புறப்பட்ட வள்ளல் வேடனை போல கோலம் பூண்டு திணைப்புணத்திற்கு புறப்பட்டார். இந்த நிகழ்வை கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் விவரிக்கிறார். காலில் கட்டிய கடலன், கச்சினன், மாலை தோளினன், வரிவில் வாலியன், நீலக்குஞ்சியன், நெடியன், வேட்டுவ கோலத்தை கொடுக்குமரன் தோன்றினான். வள்ளி பரன் மீது நின்று முருகனைப் பற்றிய இனிய பாடல்களை பாடி பறவைகளை விரட்டிக் கொண்டிருந்தாள். திருவிளையாடல் புரிவதற்கென்றே திணைப்புணம் எழுந்தருளிய வேலன் வள்ளியின் இசையிலும் அழகிலும் மயங்கி நின்றார். மெதுவாக அவளருகே சென்று மான்வழி மாதே என்று அழைத்தார். வள்ளி சட்டென்று பயந்து திரும்பினாள். வேடனின் துணிச்சலைக் கண்டு அஞ்சினாள். முருகப்பெருமான் வள்ளியை விடுவதாக இல்லை. பெண்ணே, உன் பெயர் யாதோ, ஊர் யாதோ, அவ்வூருக்கு செல்லும் வழிதான் யாதோ என்று அமுதமாய் கேட்டார்.
கந்தனின் கனிமொழிக்கு மௌனத்தையே பதிலாக அளித்து நின்றாள் வள்ளி. இத்தருணத்தில் நம்பிராஜன் பரிவாரங்கள் புடைசூழ அவ்விடத்திற்கு வந்தார். அக்கணமே வேடனாக வந்த வேலவர் வேங்கை மரமாய் உருப்பெற்று நின்றார். கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் விளக்குகிறார். ஆங்கது காலை அடிமுதல் மறைகளாக ஓங்கிய நடுவன் எல்லாம் உயர் சிவ நூலதாக பாங்கமர் கவடுமுற்றும் பல்கலையாக தானோர் வேங்கையின் உருவமாகி வேற்படை வீரன் நின்றான். அங்கு வந்த நம்பிராஜன் வேங்கை மரத்தைக் கண்டு வியப்புற்றான். அம்மரத்தைக் கண்ட வேடர்களோ அஞ்சி நடுங்கினர். அக்கணமே அதனை வெட்டி சாய்க்க வேண்டும் என்று வேகம் கொண்டனர். அதைக் கண்ட நம்பிராஜன், எவரும் அஞ்சற்க, மாயமாக தோன்றிய இந்த மரம் என் வள்ளிக்கு துணையாக இங்கேயே நிற்கும் என்று கூறி அம்மரத்தை வேடுவர்கள் வெட்டாது தடுத்தான். அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். இவ்விடம்தான் முருகன் வேங்கை மரமாக நின்ற இடம். வள்ளிமலை சுவாமிகள் பட்டுப்போயிருந்த வேங்கை மரத்தை குடைந்து எடுத்து சுனையாக மாற்றினார். இதை சரவண பொய்கை என்று கூறுவர். முருகன் மேற்கொண்டு தமது திருவிளையாடலை தொடங்கினார். வேடுவர் கோலத்தை நீங்கி முதிய சைவ வேதியர் வடிவத்தோடு வந்து வள்ளியம்மையை அணுகுகிறார். அந்த நேரத்தில் நம்பிராஜன் உடன் இருக்கிறார். முதியவராகிய வேதியரை பார்த்து எங்கே வந்தீர் என்று கேட்டபொழுது, நீண்ட தனி மூப்பகல நெஞ்ச இருள் நீங்க தான் தீர்த்த யாத்திரை புறப்பட்டு வந்ததாகவும் வருகின்ற வழியில் இந்த மலையிலேயே தங்குவதற்கு வந்ததாகவும் கிழவேதியர் தெரிவிக்கிறார். நம்பிராஜன் மனம் மகிழ்ந்தான். தினைப்புனத்தை காவல் புரிந்து வரும் என் மகள் வள்ளிக்கு துணையாக இங்கேயே தங்கியிருந்து அவளை வாழ்த்தி அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். நம்பிராஜன் மகளிடம், வள்ளி, இச்சிவமுனிவர் சில காலம் இத்திணைப்புணத்தில் தங்கியிருக்க திருவுள்ளம் இறங்கியுள்ளார். அருகில் இருந்து தேவரீருக்கு பணிவிடை புரிந்து வருவாயாக என்று கூறினார். நம்பிராஜன் சென்றதுதான் தாமதம். முருகப்பெருமான் பசியால் வாடுவோர் போல் துடித்தார். வள்ளி தினைமாவும் கிழங்கும் கனியும் கொடுத்தாள்.
கிழவேதியர் ஆகிய முருகப்பெருமான் தண்ணீர் தாகம் எடுப்பது போல் நடிக்கிறார். தனக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறார். கையை பற்றி கொண்டு வள்ளி அம்மையார் அழைத்து செல்வதற்கு பதிலாக ஒரு கோலை கொடுத்து வேலனை சுனை நீருக்கு அழைத்து செல்கிறாள். இவ்விடம்தான் வள்ளி அம்மையார் முருகப்பெருமானின் தாகம் தீர்த்த சூரியன் காணாத சுனை நீர். கிழவேதியராகிய முருகப்பெருமான் வள்ளி அம்மையார் கொடுத்த தண்ணீரை அருந்தினார். வள்ளி அம்மையார், தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதல்லவா? அதற்கு முருகப்பெருமான், தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டது, வேறென்ன வேண்டும் என்று வள்ளி அம்மையார் கேட்கிறார். ஒன்றுமில்லை வள்ளி, உடலை வருத்துகின்ற அரும்பசிக்கு உணவு தந்தாய், தாகத்தை தவிர்த்தாய், மோகத்தை தவிர்த்தியாயின் முடிந்தது என்றார். உடனே வள்ளி அம்மையாருக்கு மிக கடுமையாக கோபம் ஏற்பட்டது. மூப்பு அடைந்த நீர் முறை தவறி பேசலாமா? சிவக்கோலம் கொண்ட தாங்கள் நெறிமறந்து குரமகளிடம் காதல் மொழி பேசலாமா? இனியும் உம்மோடு என்னால் பேச இயலாது, தினைப்புணம் போகிறேன், நீர் தட்டு தடுமாறி வந்து சேரும் என்று வேகமாக நடந்தாள். கிழவேதியராகிய முருகப்பெருமான் சிந்திக்கிறார். இந்த வள்ளிக்கு எந்தெந்த முறையிலோ தன்னை உணர்த்தியும் உணரவில்லையே, எவ்வாறு உணர்த்துவது என்று எண்ணுகிறார். அறிவு ரீதியாக தான் யார் என்பதை இவ்வளவு காலம் உணர்த்தியும் வள்ளி நாச்சியார் உணர்ந்து கொள்ளவில்லை. அறிவால் உணர்த்த முடியாத போது அச்சத்தால் உணர்த்துவது மிக பொருத்தமானது என்று முன்னால் செல்கிற வள்ளி தன்பால் சேர எல்லாம் வல்ல விநாயக பெருமானை மனதில் கருதி ஒரு யானையின் வடிவத்தில் வந்து அச்சத்தை உண்டு பண்ணி தன்னிடத்தில் சேர்ப்பிக்க முன்னே எழுவாய் முதல்வனே என்று மனதில் துதித்தார். அக்கணமே விநாயக பெருமான் அலைக்கடல் போல் முழக்கமிட்டு பெரிய யானையின் வடிவத்திலே வருகிறார். யானையை கண்ட வள்ளி அச்சப்பட்டு ஓடி வந்து கிழவேதியர் இடத்தில் சரணடைகிறார். தன்னை வந்து சார்ந்த வள்ளி அம்மையாரை கிழவேதியர் ஏற்றுக்கொண்டு யானையை திரும்பிச் செல்லுமாறு மனதிலே தியானித்தார். திருவிளையாடல் புரிந்த தமையனார் மாயமாக மறைந்தார்.
இந்த இடத்துக்கு வந்தோடனே திருப்புகழ் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணம் அதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. ஆமாங்க, கைத்தல நிறைகனி திருப்புகழ் தான். அதில் என்ன சொல்லியிருக்கார் அருணகிரிநாத பெருமான்? அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும். வள்ளியை மனம் முடிப்பதற்காக மிகவும் துயரத்தோடு இங்கு சுற்று கொண்டிருக்கிறாராம். அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணம், இந்த திணைப்புணத்துக்கு இபமாக யார் வந்தார்? விநாயகப் பெருமான் வந்தார். அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன், வள்ளியோட அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை, வள்ளியோட முருகப்பெருமானை இங்கே அவர் மனமுடித்து வைத்தாராம். அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே என்று அழகாக சொல்லியிருப்பார். யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்திய இடம்தான் இது. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யானை குன்று, கணேசகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. யானை குன்று. இந்த வியூலேருந்து, அதாவது இந்த இடத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து முகம் மாதிரி தெரியும், யானுடைய முகம் மாதிரியும். இது அப்படியே பின்னாடி இந்த கால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கணேசகிரி அப்படின்னு சொல்லுவாங்க.
அதற்கு மேல் வள்ளியை சோதிக்க விரும்பவில்லை. கிழவேதியராக இருந்த முருகப்பெருமான் வள்ளி அம்மையாருக்கு திருவருள் புரிய திருவுளம் கொண்டார். அலங்கார ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகமும் வெந்நீரும் புனைந்த மெய்யுடன் காட்சியளித்தார். ஐயனின் ஆனந்த தோற்றம் கண்ட வள்ளியம்மை கரம் குவித்து பணிந்து எழுந்தாள். வேடனாய், வேங்கை மரமாய், அழகனாய், விருத்தனாய் தன்னிடம் திருவிளையாடல்கள் புரிந்தவர் கந்தக் கடவுளே என்பதை எண்ணி எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். இவ்வளவு காலம் வீணாக கழித்து விட்டோமே என்று வருந்துவதை கச்சியப்ப சிவாச்சாரியார் மிக முக்கியமாக இங்கே காட்டுகிறார். மின்னே அணைய சுடர் வேலவரே, இவ்வுருவம் முன்னே நீர் காட்டி முயங்காமல் இத்துணையும் குன்னே கழித்தீர். கொடியேன் செய் குற்றமெல்லாம் இன்னே தனித்தே என்னை ஆண்டு கொள்ளும் என்றாள். மயிலோன் மனம் மகிழ்ந்தார். வள்ளியம்மையாரோ மனம் தெளிந்தாள். நம்பிராஜனும் உண்மை உணர்ந்து தன்னுடைய பரமபாக்கியம் என்று நினைத்து வள்ளியம்மையை உரிய முறைப்படி திருமணம் செய்து கொடுக்கிறார். கானகம் தந்த வள்ளியம்மையையும் வானகம் தந்த தெய்வானையையும் அழைத்து கொண்டு திருத்தணியில் எழுந்தருளினார். வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் வீற்றிருப்பது எதுபோல் என்றால், ஸ்ரீதேவி பூதேவி சமேதரராக பாற்கடலில் பரந்தாமன் இருப்பது போல என்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். சூர்க்கடல் பருகும் வேலோன் துணைவியர் இருவரோடும் போர்க்கடல் கொண்ட சீய புலோன்மணி அணைமேல் சேர்ந்தான். பாற்கடல் அமளி தன்னில் பாவையர் புறத்து வைக்க கார்க்கடல் பவளவண்ணன் கருணையோடு அமருமா போல்.
புற உலகத்தினுடைய தோற்றத்தின்படி இது ஒரு காதல் என்றாலும் இது பரமாத்மா ஜீவாத்மாவை ஆட்கொள்கின்ற காதலை விளக்குவது. அப்பேற்பட்ட மாலோன் மருகனை, மன்றாடி மைந்தனை, வானவர்க்கு மேலான தேவனை, மெய்ஞான தெய்வத்தை, வள்ளிக்கு வாய்த்தவனை வள்ளிமலைக்கு சென்று கண்டு தொழுவோம்.